திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சுப்ரமணிய திருவிருத்தம். இந்த திருவிருத்தம் 9வது பாடல். திருவள்ளூர் அருகேயுள்ள தொட்டிக்கலை என்ற ஊரில் உள்ள சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் பெருமான் மீது அன்பு கொண்டு அவ்வூரிலேயே வாழ்ந்தவர். தன் வாழ்நாளையே தன் குருநாதருக்காகவும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அர்ப்பணித்து அருள் பெற்று பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். இவரே மாதவ சுப்ரமணியர் என்றும் அழைக்கப்படுகிறார். சுப்ரமணிய திருவிருத்தம் தொட்டிக்கலை சுப்ரமணிய தம்பிரான் சுவாமிகள் இயற்றியது. இவருக்கு இப்படியெல்லாம் பேர். சுப்பிரமணிய தொட்டிக்கலை சுப்ரமணியர் திருவிருத்தம் பாடி தொழுநோயாளியின் நோய் தீர்த்து தம் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தியவர். பாருங்க, சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அவருடைய குருநாதருக்காகவுமே தன் வாழ்நாளையே அர்ப்பணித்து முருகப்பெருமானுடைய திருவருளையும் சிவபெருமான் திருவருளையும் பெற்றவர். ஒவ்வொரு நோயாளிகளும் வந்து அப்படி வியாதியில் அழுதாங்க. அவங்களெல்லாம் அந்த நோயெல்லாம் தீர்த்தவர். எப்படி பாருங்க, எவ்வளோ ஒரு தயால குணம், எவ்வளோ ஒரு மனம் இருக்கும் பாருங்க. கொஞ்சத்தில் முனிவர்கள்லாம் இது பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு தயால குணம் படைச்சவர் நம்ம சுப்பிரமணியர். அப்படி ஒரு விருத்தத்தை பாடி நம்மளுடைய தோல் நோயெல்லாம் குணமடையணும், தோல் நோய் வராமலும் காத்துக்கணும், நம்மளுடைய உடல் ரத்தத்தெல்லாம் சுத்திகரிக்கக்கூடியது. இதையெல்லாம் பாடுங்க. முன்னேற்பாடாக நம்ம பாடி வச்சோம்னா நம்மளுக்கு எந்த விதமான சரும நோய்கள் வராது. நோய் வந்தவங்களும் இதை பாடி சரும நோயை தீர்த்துக்கலாம். வெறும்னே பாடாதீங்க. தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு ஒரு பாடலை பாடிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு பாடலாக தினந்தோறும் பாடிக்கிட்டு வாங்க. முருகப்பெருமானண்ட ஒரு நிவேத்தியம் வச்சுட்டு முதல்ல சுப்பிரமணியருக்கு குருநாதருக்கு வணக்கம் சொல்லி முருகப்பெருமானை நினச்சி பக்தியோடு பாடுங்க. திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அழகாக பாட்டு கொடுத்துருக்கார் பாருங்க. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பயனடைகிறதுக்காக போடுற பதிவு. நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர வழி பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். சுப்ரமணிய திருவிருத்தம் பாடல் 9. தீராதமாய சுகந்தந்த விக்கடும் சனனம் செழித்த பின்பு, தீராதமாய சுகந்தந்த விக்கடும் சனனம் செழித்த பின்பு, செகதல மயக்கமதிலே என் குடித்தனம் தீயமருளோர் வங்கணம், போராடு சஞ்சார பாசபந்தம் மிதிர் போகமடவாரிணக்கம், பொறிவாயலைக்கும் மீதுள்ளபடி முன்வினை போகம் தொடர்ந்த நெறியால், ஆறாலும் முடியுறாதானால் இதற்கு நல் அறிவென்ற தீபம் ஒன்றும் டவ்வழியிலே மனம் செல்லாம அலைகின்ற அடியேனை ஆட்கொள்ளுவாய். தாரேறு பன்னீரு புயசல கடவுளே சரசகோபாலன் மருகா, சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தீராத மாய சுகந்தந்த விக்கடுஞ் சனனஞ் செழித்த பின்பு செகதல மயக்க மதிலே, இந்த பிறந்து குழந்தையா பிறந்து வளர்ந்த பிறகு இந்த ஜகத்தினுடைய மயக்கத்தில் மாய எல்லாத்தையும் பார்த்து நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா? அதான் இந்த ஜெகதல மயக்கத்திலே என் குடித்தனம் தீய மருளோர் வங்கணம், என்னுடைய எண்ணமெல்லாம் வேற மாதிரி போகுது, அடுத்தவங்களோட கூட கூடி கெடுறேன். போராடு சஞ்சார பாசபந்தம், பாசபந்தம் மதிர் பாசபந்தம் மிதிர் போக மடவார் இணக்கம். நீங்கள் அதில் தான் என் மனம் போகுதே தவிர வேற எதுவும் செய்ய தெரியல. பொறிவாய் அலைக்கும் மீது உள்ளபடி முன்வினை, முன்வினை பயனா இதெல்லாம் வந்து தடுக்குது.
போகம் தொடர்ந்த நெறியால் கூடவே அந்த பேராசையெல்லாம் வந்து போகம்லாம் வந்து என்ன சேருது. ஆறாலும் முடிவுறாதானால் இதற்கு நல், யாராலையும் இதை தீர்க்க முடியாது முருகா, உன்னுடைய திருவருள் இருந்தாதான். இதற்கு நல் அறிவு என்ற தீபம் ஒன்று, எனக்கு நல்ல அறிவுன்ற தீபத்தை ஏற்றி வைங்க. அவ்வழியிலே மனம் செல்லாமல் அலைகின்ற அடியேனை ஆட்கொள்ளுவாய். அந்த நல்ல வழியில போவிடாம என்னை தடுக்குது, நீங்க ஆட்கொள்ள வேணும். தாரேறு பன்னீர் புயசல கடவுளே சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. நம்ம அதான் சொல்லுவோம், ஒரு சாமி கும்பிடலான்னு போவோம், அப்போதான் ஒரு இடைஞ்சல் வரும். யாராவது வந்து ஒருத்தர் ஏதாவது தடுப்பாங்க, ஏன்னா வேலையிடுவாங்க, இல்லை நம்மளுக்கே கும்பிட முடியாத ஒரு சூழலை கொண்டு வருவாங்க. அதையெல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்கவே கூடாது. இப்போ செய்யணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா செய்யணும். சரி, கொஞ்ச நேரம் தட்டி போயிட்டா மறுபடியும் வந்து செய்யணும். அன்னைக்கு வேலையை நம்ம சாப்பிட்றதுக்கு தவறுறோமா? மதியம் சாப்பிடலன்னா கூட ராத்திரி வந்து சாப்பிட்றோம். அந்த மாதிரி ஒரு வேலை தவறிட்டா கூட அந்த மறுவேளை அதை செய்யணும். இன்னைக்கு நம்ம பூஜை பண்ணலையே பண்ணணும். முருகப்பெருமானுக்கு ஒரு பூ இந்த சாக்கிய நாயனாரை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த கல்லால் எரிந்தும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரியில வராரு இல்லையா?
ஏழாவது பாட்டு.
அந்த பாடல்ல
ஏழாவது பாடல்.
ஏழாவது பாடல்ல சொல்றார் பாருங்க, கல்லால் எரிந்து முன், அதுக்கப்புறம் எச்சில துப்பின்னுட்டு கண்ணப்ப நாயனாரை சொல்றார்.
ஏழாவது
அந்த நம்மளுடைய சமயத்துல சைவ சமயத்துல தான் இருந்தாரு. சமணர்கள் அவரை ஏதோ பிரெயின் வாஷ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டதுனால என்ன பண்ணாரு, அங்கே போய் அவங்களுடைய சமயத்தெல்லாம் படித்து தெளிஞ்ச பிறகுதான் நம்ம சைவ சமயத்தில் இருக்கிற சிறப்பு இதில் ஒன்றுமே கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, விளக்கேற்றி வைக்க மாட்டாங்க, ஆடை உடுத்த மாட்டாங்க, பெண்களை மரியாதையாக நடத்த மாட்டாங்க. ஏன்னா பெண்களுக்கு முக்தி கிடையாது. நீங்கள் எத்தனை முறை செத்து ஆனால் எப்போ பிறவி எடுக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு முக்தி. ஆகையினால நீங்கள் எங்களுக்கு பணிவிட செய்யறதுக்கு தான் நீங்கள் வந்து பிள்ளை பார்க்கறதுக்கும் வீட்டு வேலையை பார்க்கறதுக்கும் தான் நீங்கள் பெண்கள். உங்களுக்கு வந்து இந்த முக்தியெல்லாம் கிடையாது, நீங்கள் சாமி கும்பிடக்கூடாதுன்னுட்டு விட்டுடுவாங்க. இதில் 6 மணி ஆனால் விளக்கேற்ற மாட்டாங்க, ஆடை உடுத்திக்க மாட்டாங்க. எங்கே நடந்தாலும் ஒரு பூச்சிங்கள்லாம் வந்து இறந்துடும்னு சொல்லிட்டு நல்லதெல்லாம் செய்கிறாங்க, அதெல்லாம் நல்லது தான். ஆனால் இது வந்து இது இல்லையா, கேடு இல்லையா, பெண்களுக்கு இது கிடையாது.
பெண்களுக்கு
இதையெல்லாம் இவர் அங்கே போய் படித்து தெளிஞ்ச பிறகு, அடடா நம்ம சைவ சமயத்தில் இப்படி இல்லையாடா, நினச்சாலே முக்தின்றான், பார்த்தாலே முக்தின்றான், நின்னாலே முக்தின்றான், நடந்தாலே நீ பொண்ணு ஆணுன்னு யாரும் கிடையாது, எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறான் நம்ம சிவபெருமான். என்னடா இது இவங்க இப்படியெல்லாம் வகுத்து வச்சிருக்கிறாங்க. அவங்க வகுத்துக்கிட்டது, இறைவன் எல்லாருக்கும் ஒன்று தான், அவங்க வகுத்துக்கிட்டது அவங்களுடைய சமய நெறி அப்படி. அதை பார்த்த உடனே அவரால் அதில் இருந்து வரவும் முடியல, இறைவனை மறக்கவும் முடியல. திருநாவுக்கரசர் மாதிரி சமணர்கிட்ட போயிட்டு மனசால நான் உன்னை மறக்கலை, ஜலம் தூபம் தீபம் எல்லாம் நான் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னுட்டு சொல்லுவார்.
மனசுலே தெரியும்.
அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுவார், சரி இவனுங்க எதிர்க்க போய் நம்ம பூஜையும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
அவன் காப்பாற்றுறது அடிச்சா சிரிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க.
அதனால் கல் ஒன்றை எடுத்து தியானம் பண்ணி இதை நான் உங்களுக்கு மலராக சூட்டுறேன் அப்படின்னுட்டு இவர் எறிவார்.
பாருங்க
ஆனால் அவங்களுக்கு என்ன தோணும், பா நம்ம ஆள் பாரு அந்த சிவலிங்கத்தை பார்த்தா கல் எடுத்து அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவாங்க.
கண்டிக்க அப்போ சிவலிங்கத்தோடு சந்தோஷப்படுவாங்க.
ஒரு நாள் என்ன பண்ணுவார், டைம் ஆயிடுச்சு போய் சாப்பிட உட்காந்துருவார்.
சாப்பிட்ற சந்தோஷம் அடிச்சுட்டு தான் சந்தோஷம்.
ஐயோ இன்னைக்கு நம்ம சிவபெருமானை பூஜிக்கவே இல்லையே, கல்லால் அடிக்கவே இல்லையே அப்படின்னு நினச்சின்னு ஓடியாந்து ஒரு கல் எடுத்து வீசிட்டு சாப்பிட போய் உட்காருவார்.
கலட்டி
அந்த மாதிரி செய்துக்கிட்டு வரும்போது ஒரு நாள் கல் எடுத்து போடும்போது சிவபெருமான் இவருடைய அன்பை மதித்து காட்சி கொடுத்து கூட்டிகிட்டு போயிட்டார். அந்த மாதிரி தவறு, ஆனால் தவறில்லாமல் செய்தார். அதை சிவபெருமான் அன்பை பார்த்தாரு, கூட்டிகிட்டு போயிட்டார். அந்த மாதிரி தான் நாம் செய்யறது அடுத்தவங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக இருக்குதுன்றதை பார்க்காதீங்க. நம்மளுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை நாம் தவறாமல் செய்யணும். நான் என் முருகப்பெருமானை இப்படி நான் வழிபாடு பண்ணுறேன், அதை நாம் ரகசியமாக செய்யணும். அடுத்தவங்க பார்த்து இவங்க இனி இப்படி செய்யாதம்மா, நீ இப்படி செய், அதெல்லாம் இப்போ கேட்கக்கூடாது. என் மனசுக்கு தோன்றது நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்னா இப்படி சொல்கிறேன், இப்படி பொதுப்படையாக சொல்கிறேன், அது உங்கள் இஷ்டம், செய்கிறதும் செய்யாததும் உங்கள் இஷ்டம். ஒரு முருகப்பெருமானுடைய படத்துக்கு ஏன்னா யாவருக்குமாம் ஒரு பச்சிலை ஒரு பூ போடுங்க, இல்லையா ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வைங்க, இல்லையா உண்ணும்போது யாருக்குன்னா ஒரு கைப்பிடி கொடுங்க, இல்லையா பசுமாட்டுக்கு ஒரு வாயுரை கொடுங்க. அது கூட உன்னால் முடியலையா, ஏமா அழுதுங்க கிடக்கிற எந்நேரம், ஒரு நல்ல சொல்லு சொல்லுங்க, எல்லாருக்கும் ஒரு நல்ல காலம்னு ஒன்று வருமா, உனக்கும் வரும் அப்படின்னு ஒரு இன்சொல் சொல்லுங்க.
எந்த கருத்து
இது கூட என்னால் முடியலன்னு சொன்னால் அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி சுலபமான வழியெல்லாம் நம்மளுடைய சைவத்தில் இருக்குது.
சைவத்தில்
ஆகையினால அவர் எப்படி சொல்கிறார் பாருங்க, என்னுடைய எண்ணமும் என்னுடைய மனசும் பிறந்துலேருந்து தீய வழியிலே போகுது, எனக்கு ஒரு நல்ல அறிவு கொடுங்க, தீபத்தை ஏற்றுங்க, உங்களுடைய மேலே நினப்பு வரா மாதிரி என்னை பண்ணுங்க. அதுதான் நம்ம வேண்டிக்கணும். முருகா என்னுடைய சிந்தனையில் எப்போதும் நீ தாண்டா ஆடிக்கிட்டு இருக்கணும், எனக்கு மறு சிந்தனை வரக்கூடாது, எனக்கு நல்ல சிந்தனையை கொடுங்க, நல்ல செயலை கொடுங்க, நான் எதுவும் தீய வழியில் போகாமல் என்னை தடுத்தாட்கொள்ளுங்க முருகா அப்படின்ட்டு வேண்டுங்க. இதுக்கெல்லாம் தடை கிடையாது, இதுக்கெல்லாம் பணம் கிடையாது. உங்கள் மனசால் நினைக்கிறதுக்கும் வேண்டுறதுக்கும் எந்த பொருட்செலவும் கிடையாது. முருகா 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 முருகான்னு நீங்கள் எவ்வளோ தடவை வேணாலும் சொல்லலாம். என்னப்பா 1000 முறை சொல்லிட்டியா, 5 ரூபா கொடுங்க என்ன கேட்பாங்களா? ஆனால் நம்ம முருகப்பெருமான் வந்துடுவார். 1000 முறை என்னுடைய பேரை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறான். குழந்தை உனக்கு என்னம்மா ஓணும், உனக்கு என்ன குறை, எனக்கு எவ்வளோ குறை உன் மேலே இருக்கிறது தெரியும். இப்போ எமர்ஜென்சியாக என்ன தீரணும்? நம்ம போயிட்டு ஒரு இடத்துல போயிட்டு எதாவது பண்ண போனோம்னா இப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும் அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இப்போ எனக்கு என்ன ஓணும், சோறு ஓணுமா, இல்லை வேறு என்ன ஓணுமா, அதை மட்டும் கேட்கணும் அப்படின்னுன்றத கரெக்டாக கேட்பார். அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் நாலா பக்கத்துலேயும் அலையாமல் முருகப்பெருமானை வேண்டணும்னு சுப்பிரமணிய திருவிருத்தத்தில் சுப்பிரமணியர் தம்பிரான் அருமையாக நம்மளுக்கு அருளி செய்திருக்காரு. இதை பாடுங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற பதிவு இது. அதனால் நீங்கள் வழி விட்டு எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. என்னமோ ஒன்றும் தெரியலனாலும் இந்த அம்மா வந்து 4 பேருக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்னு சொல்கிறாங்க பாரு. யாவருக்குமா அந்த இன்சொல், இந்த இன்சொல் போய் எல்லாருக்கும் சேரணும்னு நாம் இந்த பாடுபடுறோம். இந்த சேனலை, இந்த கன்னிகாபாரதி சேனலை நான் கன்னிகாபாரதி உங்களுக்காக பாடுறேன். எனக்கு வயசு 63, எனக்கு 23 இல்லை, 63 வயது. இந்த அம்மா வந்து இப்படி சொல்கிறாங்களே, இதை கேட்டு நம்ம பயனடைவோம். என்னுடைய அனுபவங்களையும் என்னுடைய சொந்த இதுவும் மட்டும்தான் நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேனே கண்டி பிரத்தியாருடைய இதுவெல்லாம் நான் சொல்லலை. என்னுடைய என் வாழ்க்கையில் நடந்ததை அதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை பார்த்து நல்லா ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம். தீராதமாய சுகந்தந்த விக்கடுங் சனனம் செழித்த பின்பு சகதல மயக்கமதிலே என் குடித்தனம் தீய மருளோர் வங்கணம் போராடு சஞ்சார பாசபந்தம் மிதி போகமடவாரிணக்கம் பொறிவாயலைக்கும் மீதுள்ளபடி முன்வினை போகம் தொடர்ந்த நெறியால் ஆறாலும் முடிவுறாதானால் இதற்கு நல் அறிவென்ற தீபம் ஒன்றும் அவ்வழியிலே மனம் செல்லாமல் அலைகின்ற படியேனையாட்கொள்ளுவாய். தாரேறு பன்னிரு புயசல கடவுளே சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. சரவண பவானந்தனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்ன அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம்
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.